Tube Tamil வணக்கம். சீனாவினுடைய அதிபர் அல்லது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆப்பிரிக்க கண்டங்களுக்கான விஜயத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். 35 வருடங்களுக்கு பின்னர் முன்னணி தலைவர் ஒருவர் ஆப்பிரிக்க நாடுகளை ஆப்பிரிக்க களத்தில் சந்திக்க இருக்கின்றார். சீனாவினுடைய நிதி $51 பில்லியன் ஆப்பிரிக்க கண்டத்திற்கு ஒதுக்கப்படுகின்றது. இதன் மூலமாக சென்ற ஆண்டு நடைபெற்ற ஆப்பிரிக்க உச்சி மாநாடாகிய Forum on China Africa Cooperation என்கின்ற FOCAC மேலும் இறுக்கமாக சீனாவுடன் கொண்டு வருவதற்கான முயற்சியில் சீன அதிபர் இறங்கியிருக்கின்றார். இதற்கான புதிய காரணம், டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்த பின்னர் சீன பொருட்களை வரியினால் நெரிக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த இடைவெளியை தீர்ப்பதற்கு ஆப்பிரிக்காவில் இனி அதிக முதலீடு செய்ய வேண்டும் என்பது சீனாவினுடைய புதிய கொள்கையாகும். இதற்காக ஆப்பிரிக்க நாடுகளை நோக்கி $51 பில்லியன் பறந்து செல்லுகின்றது. அடுத்த 3 ஆண்டு காலத்திற்கு இப்பணம் ஆப்பிரிக்காவை முன்னேற்ற பயன்படும். இதனால் ஆப்பிரிக்க தலைவர்கள் சீனாவை வரவேற்க தயாராக இருக்கின்றார்கள். சென்ற ஆண்டு சீனாவில் நடைபெற்ற மாநாட்டில் 6000 ஆப்பிரிக்க தொழில் முனைவோர் சீனா கொண்டு செல்லப்பட்டார்கள். இவர்களில் 53 ஆப்பிரிக்க தூதுக்குழு சென்றது. இவர்களில் 36 பேர் நாடுகளினுடைய பிரதமர் அல்லது அதிபர்களாக இருந்தார்கள். இவர்கள் சீனாவிற்கு சென்று சீனாவுடனான நல்லுறவை மேம்படுத்தினார்கள். அமெரிக்கா, மேற்கு நாடுகள் ஆப்பிரிக்காவை எப்படி கையாளுவது என்று தெரியாமல் மேட்டிமைத்தனமான ஓர் இடத்தில் தங்களை நிறுத்தி வைத்து ஆப்பிரிக்க மக்களை மட்டமாக பார்க்கின்ற ஒரு போக்கு இருக்கின்ற நிலையில் சீன அதிபரை பொறுத்தவரையில் சின்னஞ்சிறிய ஆப்பிரிக்க நாடு பெரிய நாடு என்று பேதம் இல்லாமல் எல்லோரையும் சம அளவில் பெருமையுடன் மதித்து ஆப்பிரிக்காவினுடைய இதயங்களை வென்ற சமீபத்திய தலைவராக இருக்கின்றார். FOCAC என்கின்ற இந்த அமைப்பு 2025ஆம் ஆண்டு 27 புதிய திட்டங்களை செயற்படுத்த இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. 10 முக்கிய தீர்மானிக்கப்பட்ட இடங்களில் சீனாவினுடைய முதலீடும் செயற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. இது ஆப்பிரிக்காவிற்கு புத்தெழுச்சியை ஏற்படுத்தும் என்று சீனா தெரிவித்திருக்கின்றது. முதலாவது, ஆப்பிரிக்க சமுதாயத்தை சர்வதேச சமுதாயங்களுக்கு இணையாக மேம்படுத்தும் நடவடிக்கைகளுக்காக நிதி ஒதுக்குதல். இரண்டாவது, ஆப்பிரிக்க சீன வர்த்தகத்தை மேலும் பல மடங்கு அதிகமாக உயர்த்துதல். மூன்றாவது, ஆப்பிரிக்க தொழிற்சாலைகளினுடைய பின்தங்கிய நிலையை மாற்றுவதற்காக சீன தொழிற்சாலைகளுடன் ஆப்பிரிக்க தொழிற்சாலைகள் சேர்ந்து இயங்கி AI தொழில்நுட்பத்தை ஆப்பிரிக்காவிற்குள் கொண்டு சென்று இறக்குவது. நான்காவது, ஆப்பிரிக்காவை இணைத்து ஒரு புதிய பலம் பெறச் செய்தல். இப்போது இருக்கின்ற ஆப்பிரிக்க யூனியன் பலத்த முரண்பாடுகளை கொண்டதாக இருக்கின்றது. ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாவித சூழலிலும் செயற்பட வேண்டும். கொரோனா போன்ற பெரும் தொற்று, காலநிலை, சூறாவளி, பயங்கரவாதம் போன்றவற்றை எதிர்கொள்வதில் துணிகரமாக உறுதியாக நிற்றல் வேண்டும். ஆறாவது, அபிவிருத்தியில் சேர்ந்தியங்கள், ஆப்பிரிக்காவை தொடர்ந்து அபிவிருத்தியடை செய்தல். ஏழாவது, சுகாதார சேவைகளை விருத்தி பெற செய்தல். கொரோனா காலத்தில் ஆப்பிரிக்காவிற்கு சீனா பெரிய உதவிகளை செய்தது, அதை மேலும் மேம்படுத்துவது.
எட்டாவது, ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற மிகவும் பின்தங்கிய கிராமங்களை முன்னேற செய்து நகரங்களுக்கு இணையாக மாற்றமடைய செய்வது. ஒன்பதாவது, சுகாதார சீர்கேடுகள், எய்ட்ஸ் நோய் பரவல் போன்றன ஆப்பிரிக்காவின் பெரும் சீத்துவக்கேடாக இருக்கின்றது. இவற்றை சீர் செய்து மேம்பாடுகளை கொண்டு வருவது. பத்தாவது, மக்களிடையே தொடர்பாடல், பசுமை பொருளாதார விருத்தியை கொண்டு வருவது, பொதுவான ஆப்பிரிக்காவினுடைய பாதுகாப்பை வலியுறுத்துவது என்கின்ற 10 தளங்களில் சீனா செயற்பட இருப்பதாக கூறியிருக்கின்றது. ஆப்பிரிக்காவில் ஏற்கனவே சீனா அமெரிக்கா, ஐரோப்பாவை விட மிகச் சிறப்பாக கால் பதித்து விட்டது. முதலாவதாக 10,000 கிலோமீட்டர்கள் தொலைவிலான ரயில் பாதைகளை ஆப்பிரிக்காவில் அமைத்து முடித்திருப்பது சீனாதான். இரண்டாவது, 1,00,000 கிலோமீட்டர் நீளமான விரைவு சாலைகளை உருவாக்கி இருப்பது ஆப்பிரிக்காவில் சீனாதான். மூன்றாவது, 1000 வரையான பாலங்களை சீனா கட்டி முடித்திருக்கின்றது ஆப்பிரிக்கா கண்டத்தில். நான்காவது, 100 பெரிய துறைமுகங்களை கட்டி கொடுத்திருக்கின்றது. ஐந்தாவது, 66,000 கிலோமீட்டர் தொலைவிற்கான மின்சார கேபிள்களை அமைத்து கொடுத்திருக்கின்றது. ஆறாவது, 120 மில்லியன் கிலோவாட் அளவிலான மின்சார உருவாக்கத்தை செய்து கொடுத்திருக்கின்றது. 1,50,000 கிலோமீட்டர்கள் தொலைவிற்கு தொடர்பாடல் வலையாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எட்டாவது, இணைய தொடர்பாடல் சுமார் 700 மில்லியன் பேர் அதில் தொடர்பாடலை எடுப்பதற்கான ஏற்பாடுகளை சீனாவே செய்து கொடுத்திருக்கின்றது. ஆப்பிரிக்காவினுடைய இந்த அசுர வளர்ச்சிக்கு ஆதார சுருதியாக இருந்த சீனா மேலும் ஒரு சுற்று அதிகமாக இருண்ட கண்டமாகிய ஆப்பிரிக்காவை ஒளி பொருந்திய கண்டமாக மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கின்றது. இது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு விழப்போகின்ற சவுக்கடியின் ஓர் அடியாகவும் இருக்கின்றது. சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி ஆப்பிரிக்கா பயணிக்க இருக்கின்றார். முதலில் சில நாடுகளுக்கு சென்று முன்னேற்றத்திற்கான நடவடிக்கைகளை முடுக்கி விடுவார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 17 வருடங்களாக சீனா ஆப்பிரிக்கா இடையே வர்த்தக உறவு மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றது. சீனாவினுடைய ஆப்பிரிக்க கொள்கைகளை அமெரிக்காவினால் கடைபிடிக்க முடியவில்லை. சீனாவை பொறுத்தவரையில் உள்நாட்டில் யார் மோதலில் ஈடுபட்டாலும் அது பற்றி அக்கறை இல்லை. தான் நடுநிலையாக இருப்பதாக கூறி தன்னுடைய வியாபாரத்தை கொண்டு செல்லும் இந்த போக்கு அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளிடையே இல்லை. இந்த நிலையில் அமெரிக்காவில் புதிய ஆட்சி வருகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் எல்லோரையும் கேலியாகவும் மட்டமாகவும் நினைத்து வருகின்றார். அத்தகைய ஒருவரினால் ஆப்பிரிக்காவுடன் சேர்ந்து இயங்க முடியுமா என்பது கேள்வியாகவே இருக்கின்றது. அமெரிக்க தலைவர்களினால் ஆப்பிரிக்க இதயங்களை வெற்றி கொள்வது மிக கடினம். ஏனென்றால் தென்னாப்பிரிக்காவில் இடம்பெற்ற வெள்ளையின நிறவெறி ஆட்சியானது ஆப்பிரிக்காவில் ஏற்படுத்தி இருக்கின்ற துவேஷம் சாதாரணமானது அல்ல. அந்த துவேஷத்தை களைவதற்கான முதலீடுகளும் உதவிகளும் மேற்கு நாடுகளில் இருந்து சென்ற அளவு குறைவென்றே கூற வேண்டும். இந்த இடத்தை சீனா பிடித்திருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யா உள்நாட்டு போர்களில் தன்னுடைய படைகளை இறக்கி பெருந்தொகையான தங்கத்தை ஆப்பிரிக்காவிலிருந்து சூடான் வழியாக மாற்றி மற்ற சர்வதேச சந்தைகளுக்கு கொண்டு செல்வதாகவும் கூறப்படுகின்றது. இப்படி ஆப்பிரிக்காவில் பலவேறு சக்திகள் இப்பொழுது களமிறங்க ஆரம்பித்து விட்டன. எப்படி கிரீன்லாந்தில் மோதல் ஆரம்பித்திருக்கின்றதோ அதுபோல இருண்ட கண்டமாகிய ஆப்பிரிக்காவிலும் இந்த மோதல் ஆரம்பித்திருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.